ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சாமிமலை சாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழில் இன்று நாம் பொது பாடலான 1085 கொலையிலே மத்த என்ற பாடலை பொருளுடன் பார்ப்போம். கொலையிலே மொத்த விறகிலே கற்ற குவளையே மைக்கண் விழிமானார். கொலையிலே மொத்த விறகிலே கற்ற குவளையே மைக்கண் விழிமானார். பொருள்: கொலை தொழிலையும் நிரம்ப தந்திரங்களையும் கற்றுள்ளவளை குவளை மலர் போன்ற அழகும் கொண்ட மைப்பூசி உள்ள விழிகளை உடைய மாதர்களின் குழையிலே எய்த்த நடையிலே நெய்த குழலின் பற்கள் தனி மாமுலையிலே. குழையிலே எய்த நடையிலே நெய்த குழலிலே பற்கள் தனி மாமுலையிலே. காதில் உள்ள குண்டலங்களிலும் இளைப்புற்ற நடையிலும் வாசனை தைலம் பூசியுள்ள கூந்தலும் பற்களும் பெரிய மார்பகங்களும் அற்ப இடையில் பத்மமுக நிலை வட்டம் அதன் மீது முதுகிலே போட்டு நுதலிலே தந்தை மொழியிலே சித்தம் விழலாமோ. குறுகிய இடையிலும் தாமரை போன்ற முகமான சந்திர பிம்ப வடிவிலும் முதுகிலும் பொட்டிட்டுள்ள நெற்றியிலும் கிளி போன்ற பேச்சிலும் நான் என் மனதை சிதற விடலாமோ. கலையிலே உக்க முருகனை துட்ட கலையிலே மொத்த இளையோனே. கலையிலே உக்க முருகனை துட்ட கலையிலே மொத்த இளையோனே. எல்லா கலைகளிலும் வல்லவன் அசுரர்களிடத்தில் சினம் கண்ட முருகனை துஷ்டர்களை கலக்க செய்து அடக்கவுமாக மிகவும் இளையவன். கனகிலே பித்த புதவிலே மெச்சு கடவுளை பச்சை மயிலோனே.
கனகிலே பித்த புதவிலே மிச்சு கடவுளை மெச்ச மயிலோனே. பொன் உருவத்திலே பித்தராகிய சிவபெருமானிடம் மகனே, யாவரால் மெச்சப்படும் கடவுளே, பச்சை மயில் வாகனனே, உலகிலே உலகிலே முத்தி முதல்விலே சித்தி உடையினே விஷ்ணு மருகோனே. உலகில் நிறைந்தவனும் முக்தி தரும் முதல்வனும் சித்தர்களின் வல்லவனும் திருமாலின் மருகனே, ஒருவனே கொச்சை மருவு நேர் சித்திர ஒருவனே மிக்க பெருமாளே, ஒருவனே தெச்சு மருவனே சித்த ஒருவனே மிக்க பெருமாளே. ஒப்பற்ற செந்நிறம் கொண்ட நேர்த்தியான அழகிய உருவத்தினை யார்வரும் மேம்பட்ட என் பெருமாளே, கந்த பெருமாளே, முருகப்பெருமாளே, முருகப்பெருமாளே, எல்லோருக்கும் அருள் புரிந்து எல்லோருடைய வாழ்க்கையும் சிறக்க வைக்கும் சண்முக பெருமாளே. வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சன்மான கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.